நிஜி உஜிசிக் என்பவர் ஒருவர், அவருக்கு டெட்ரா அமீலியா என்கிற நோய். பிறக்கிற போதே கைகளும் இல்லை கால்களும் இல்லை. தற்கொலைக்கு முயற்சி செய்தார். பிறகு மனம் மாறினார். இப்போது அவர் மிகப்பெரிய தன்னம்பிக்கை பேச்சாளராக மேற்கிலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். கண் போனது, எழுத படிக்க தெரியாமல் இருந்து விடலாமா? கூடாது, எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். அதனால் அவர் பிரெயில் என்கிற எழுத்தை உருவாக்கினார். அவருடைய எழு அவருக்காக உருவாக்கியது. கண்கள் இருந்தும் ஆல்டஸ் ஹக்ஸ்லே பின்னால் கண் தெரியாமல் போனால் படிக்காமல் இருந்து விடுவோமே என்று கண்கள் இருக்கிற போதே பிரெயில் முறையில் எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொண்டார். அவர்தான் ஆல்டஸ் ஹக்ஸ்லே. நீங்கள் நான் கடவுள் படத்திலே பார்த்திருப்பீர்கள், கைகளும் இல்லை கால்களும் இல்லை. கிருஷ்ணமூர்த்தி என்பவர் நன்றாக பாடுவார். ஜெயமோகன் அவரை பற்றி எழுதியிருக்கிறார். அவரை சந்தித்த போது கைகளும் கால்களும் இல்லையே, உங்களுக்கு சங்கடமாக இல்லையா என்று கேட்டபோது அவர் பதிலளித்தார், சங்கீதம் இருக்கிறதே, சங்கடம் எதற்கு என்று. ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் மிகச்சிறந்த அறிவாளி என்று போற்றப்படுகிறவர், இயற்பியலில் நோபல் பரிசுக்கு தகுதியானவர் என்று பாராட்டப்பட்டவர். அவர் இறந்தபோது ஒரு நெடிய ஊர்வலம் அவரை வழியனுப்புவதற்காக வந்தது என்று அவருடைய மகள் லூசி எழுதுகிறார். அந்த Stephen Hawkins motor degeneration என்கிற ஒரு நோயால் பாதிக்கப்பட்டவர். பேசக்கூட முடியாது. ஸ்பீச் சிந்தசைசர் மூலம்தான் பேசுவார். அற்புதமாக கருந்துகள்களை பற்றி ஆராய்ச்சி செய்து வரலாற்றில் இடம்பெற்றவர் அவர். ஒரு இராணுவத்தில் சேர வேண்டும் என்பதற்காக சென்று அங்கே நடந்த அந்த பரிசோதனைகளின் போது முதுகெலும்பு பாதிக்கப்பட்டு கழுத்துக்கு கீழே எந்த உணர்ச்சியும் இல்லாமல் ஒரு இளைஞனானார். ஆனால் அவர் அதோடு நின்றுவிடவில்லை. கைகளும் இயக்க முடியாது, கால்களும் இயக்க முடியாது. சக்கர வண்டியிலே உட்கார்ந்து கொண்டு யாரெல்லாம் மாற்றுத்திறனாளிகளோ அவர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவர்தான் அமர் சேவா சங்கத்தை சார்ந்த ராமகிருஷ்ணா என்பவர். அது உறவு முறையிலே ஏற்படுகிற சிக்கல். அல்லது சில நேரங்களில் என்ன நினைப்பார்கள் என்றால், யாரையோ பழி தீர்ப்பதற்காக. உதாரணமாக ஜப்பானிலே ஒருவர் மீது நமக்கு கோபம் இருக்கிறது என்றால் அவர்கள் வருந்த வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய வீட்டிற்கு முன்னால் சென்று தற்கொலை செய்து கொள்வார்கள். நம்முடைய ஊரில் கூட கணவனோ மனைவியோ திட்டிவிட்டால் உடனே வருத்தப்பட்டு தற்கொலை செய்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். இப்படி தற்கொலை செய்து கொள்கிறவர்கள் மனநலம் பிறந்தவர்களை பற்றித்தான் இரண்டு புத்தகங்களை ஜெயகாந்தன் எழுதினார். அவர்கள் உள்ளே இருக்கிறார்கள், அவர்கள் வெளியே இருக்கிறார்கள். பல நேரங்களில் உள்ளே இருக்க வேண்டியவர்கள் வெளியே இருக்கிறார்கள். இதுதான் பிரச்சனை.
ஆகவே தப்பிப்பதை ஒன்றாக நினைக்கிறார்கள். அடுத்தது, பல நேரங்களில் நண்பர்களிடம் இதை பகிர்ந்து கொள்வார்கள், பூடகமாக பகிர்ந்து கொள்வார்கள். நான் கூட வாழ வேண்டாம் என்று நினைக்கிறேன் என்றால் ஆபத்தானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, ஒரு முறை தற்கொலைக்கு முயன்று அல்லது மரணத்தை தான் நம்முடைய தீர்வு என்று நினைத்து விட்டால் அதற்கு பிறகு அவர்கள் வேறு எந்த தீர்வை நீங்கள் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த பத்து பொது பண்புகளின் காரணமாகத்தான் அவர்கள் மரணத்தை தேடுகிறார்கள். இந்த பிரச்சனைகளுக்கு மரணம் தீர்வா தற்கொலை தீர்வா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஏனென்றால் அதை நாம் அடுத்தவர்களுக்கு சொல்ல வேண்டும். முதலாவதாக, தற்கொலைக்கு முயற்சி செய்து அதிலிருந்து மீண்டவர்கள் பல ஆண்டுகள் வாழ்கிறார்கள் என்று நான் சொன்னேன். சரித்திரத்திலே அதற்கு ஓர் உதாரணம் ராபர்ட் கிளைவ். ராபர்ட் கிளைவ் கிழக்கிந்திய கம்பெனியிலே பணியாற்றுகிற போது, சாதாரண சிப்பந்தியாக பணியாற்றுகிற போது தற்கொலைக்கு முயன்றவர். பிறகு அதிலிருந்து காப்பாற்றப்பட்ட பிறகு பல நாட்கள் அவர் வாழ முடிந்தது. ஆனால் வேன்கா மன அழுத்தத்தின் காரணமாக, மன தொய்வின் காரணமாக தன்னைத்தானே சுட்டுக் கொண்டவர். அவரை அப்போதே மனநிலை சிகிச்சை செய்திருந்தால் அவர் வாழ்ந்திருக்கலாம், அற்புதமான ஓவியங்களை கொடுத்திருப்பார். அது இல்லாததனால் அவர் இறந்து விட்டார். தேவையானது ஒரு விதமான ஒரு ஆலோசனை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ராஸ் என்பவர் ஒரு அருமையான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார், ஆன் டெத் அண்ட் டையிங் என்று. அதிலே அவர் தற்கொலையை பற்றி விரிவாக அலசுகிறார், மரணத்தை பற்றி அலசுகிறார். மரணத்தை பற்றி அவர் சொல்கிற போது, உங்களுக்கு ஒரு நோய் இருக்கிறது என்று சொன்னால் முதலில் நாம் மறுப்போம், நான் என்ன பாவம் செய்தேன், எனக்கு எதற்கு வர வேண்டும் என்று. பிறகு எப்படி நாம் ஒத்துக்கொள்கிறோம் என்பதை எல்லாம் அவர் விளக்கியிருப்பார். அவருக்கு அந்த நூலுக்காகவே இருபத்தைந்து பல்கலைக்கழகங்கள் கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்தன. ராஸ் என்கின்ற அந்த எழுத்தாளருக்கு, அவர் ஒரு பெண் எழுத்தாளர், அவருக்காக கொடுக்கப்பட்டது. நாம் இன்னொன்றையும் பார்க்க வேண்டும். நம்முடைய தட்பவெட்பமும் இந்த கொலைகளில் ஒரு பெரும் பங்கு. எந்த நாடுகளில் எல்லாம் கொலைகள் அதிகமாக இருக்கிறதோ அங்கே தற்கொலைகள் குறைவு. எந்த மாநிலங்களில் கொலைகள் அதிகமாக இருக்கிறதோ அந்த மாநிலங்களில் தற்கொலைகள் குறைவு. இது ஒன்று. இரண்டாவது, போர் நடக்கிற போது தற்கொலைகள் குறைவு. ஏனென்றால் அவருடைய வன்மம். சிக்மண்ட் ஃப்ராய்டு சொல்லுகிறார், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டெத் இன்ஸ்டிங்க்ட் இருக்கிறது என்கிறார். அதை அவர்கள் தன் மீது திருப்பிக் கொள்ளுகிற போதுதான் அது மரணம், அடுத்தவர்கள் மீது திருப்புகிற போது கொலை. போர் நடக்கிற போதெல்லாம் தற்கொலைகள் குறைகின்றன. வெயில் காலத்தில் கொலைகள் அதிகரிக்கின்றன. குளிர்காலத்தில், வெளிநாடுகளில் குளிர்காலத்தில், நம்ம ஊரில் குளிர்காலமே கிடையாது, வெளிநாடுகளில் குளிர்காலத்தில் தற்கொலைகள் அதிகரிக்கின்றன என்று அவர் குறிப்பிடுகிறார். அதனால் தற்கொலைகள் கூட அந்த சீதோஷ்ண நிலை எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து. ஆகவே தோல்வி அடைகிற மாணவர்களுக்கு நாம் ஆலோசனை வழங்க வேண்டும். தோல்விகள் தான் வெற்றியின் படிக்கட்டுகள்.
நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிற போது எனக்கு ஒரு கதையை சொல்லிக் கொடுத்தார்கள். ராபர்ட் புரூஸ் ஸ்காட்லாந்தை சேர்ந்தவர். ஆறு முறை போரிலே தோற்று விடுவார். தொய்வடைந்து இருக்கிற போது ஒரு சிலந்தையை பார்க்கிறார். அந்த சிலந்தி கூடு கட்டுகிறது, வலை பின்னுகிறது. அது தொடர்ந்து பின்ன பின்ன வலை அழுந்து விடுகிறது. ஆனால் அது தொடர்ந்து முயற்சி செய்து வலையை வெற்றிகரமாக கட்டிப்பிடிக்கிறது. சிலந்தி ஒன்றுக்குத்தான் உடையே உணவையும் தருகிறது, உடையே உரையிலாகவும் இருக்கிறது என்று அப்துல் ரஹ்மான் எழுதியிருப்பார். அது உடையும் கூட உரையிலும் கூட உணவுக்கான ஆதாரமும் கூட அந்த சிலந்தி வலைதான். அதை பார்த்த பிறகு ராபர்ட் புரூஸ் இந்த சிலந்தியிடமிருந்து நான் தன்னம்பிக்கையை கற்றுக்கொள்வேன் என்று சென்று போரிட்டு வென்றார் என்று படிக்கிறோம். ஆபிரகாம் லிங்கன் அற்புதமான ஒரு கடிதத்தை தன்னுடைய மகனின் ஆசிரியருக்கு எழுதியிருப்பார். அதில் அவர் சொல்கிறார், வெற்றி பெறுவதற்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள், ஆனால் அதே நேரத்தில் தோல்வி பெறுகிற போது அதை கம்பீரமாக ஏற்றுக்கொள்கிற பக்குவத்தையும் கற்றுத்தாருங்கள் என்று அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். வெற்றிதான் வாழ்க்கை என்று எல்லோரும் முழங்காதீர்கள். தோல்வியை ஏற்பதற்கான பக்குவத்தை நீங்கள் ஏற்படுத்துங்கள். இன்னொன்றையும் சொல்லுங்கள், வழக்கமான முறையில் வெற்றி பெறுவதை விட வித்தியாசமாக தோல்வி அடைவது மேன்மையானது என்பதை அவர்களுக்கு சொல்லித் தர வேண்டும். இங்கே வந்திருக்கிற பெற்றோருக்கும் மற்றோருக்கும் நான் சொல்வது, நிறைய பயணம் செய்யுங்கள். ஓய்வு கிடைத்தால் ஒரே இடத்தில் உட்காராமல், தொலைக்காட்சிக்கு முன்னால் அமர்ந்து நெடுந்தொடர்களை பார்க்காமல், கைபேசியில் நோண்டிக் கொண்டிருக்காமல் வெளியே செல்லுங்கள். அப்படி வெளியே சென்றால் உங்கள் உலகம் விரிவடையும், வாழ்க்கை நம்பிக்கையுடையதாக இருக்கும், மகிழ்ச்சியும் மலர்ச்சியும் ஏற்படும். ஆடுகள் பயணம் செய்தால் கிடை, மாடுகள் பயணம் செய்தால் மேய்ச்சல், கால்நடைகள் வாகனத்தில் பயணம் செய்தால் அடிமாடு, பொருள்கள் பயணம் செய்தால் வர்த்தகம், விதைகள் பயணம் செய்தால் இனப்பெருக்கம், காற்று பயணம் செய்தால் தென்றல், மனிதம் பயணம் செய்தால் மறுமலர்ச்சி. எனவே நாம் மறுமலர்ச்சி அடைவதற்காக, மலர்ச்சி அடைவதற்காக பயணம் செய்வோம். நாம் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டியவர்கள். இந்த உலகத்தில் எவற்றை எவற்றையெல்லாம் இழந்து வாழ்ந்தவர்கள் தான் நமக்கு உதாரணம். சாம் பன்ஸ் என்கிறவர், அவருக்கு கிழக்குழந்தை நோய் வந்துவிட்டது. புரோஜெரியா என்று பெயர். சின்ன வயதிலேயே கிழவர்கள் போல ஆகிவிடுவார்கள். முடியெல்லாம் உதிர்ந்துவிடும், எலும்புகள் எல்லாம் தேய்ந்துவிடும். குள்ள உருவத்துடன் பார்ப்பதற்கு அவர்கள் வயதானவர்கள் போல இருப்பார்கள். அரிதாக வருகிற இந்த நோய் சாம் பன்ஸுக்கு வந்தது. அவர் ஒரு அழகான உரையை கொடுத்தார். மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்பதுதான் அந்த உரை. ஒரு சின்ன மேளத்தை வைத்துக்கொண்டு அவர் இசையை இசைத்து மகிழ்ச்சி முக்கியம் என்று சொன்னார். பதினெட்டு வயதில் அவர் இறந்து போனார். அவர் சொல்லிக் கொடுத்த பாடம் எவ்வளவு மேன்மையான பாடம்.
நிஜி உஜிசிக் என்பவர் ஒருவர், அவருக்கு டெட்ரா அமீலியா என்கிற நோய். பிறக்கிற போதே கைகளும் இல்லை கால்களும் இல்லை. தற்கொலைக்கு முயற்சி செய்தார். பிறகு மனம் மாறினார். இப்போது அவர் மிகப்பெரிய தன்னம்பிக்கை பேச்சாளராக மேற்கிலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். கண் போனது, எழுத படிக்க தெரியாமல் இருந்து விடலாமா? கூடாது. எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். அதனால் அவர் பிரெயில் என்கிற எழுத்தை உருவாக்கினார். அவருடைய எழு அவருக்காக உருவாக்கியது. கண்கள் இருந்தும் ஆல்டஸ் ஹக்ஸ்லே பின்னால் கண் தெரியாமல் போனால் படிக்காமல் இருந்து விடுவோமே என்று கண்கள் இருக்கிற போதே பிரெயில் முறையில் எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொண்டார். அவர்தான் ஆல்டஸ் ஹக்ஸ்லே. நீங்கள் நான் கடவுள் படத்திலே பார்த்திருப்பீர்கள், கைகளும் இல்லை கால்களும் இல்லை. கிருஷ்ணமூர்த்தி என்பவர் நன்றாக பாடுவார். ஜெயமோகன் அவரை பற்றி எழுதியிருக்கிறார். அவரை சந்தித்த போது கைகளும் கால்களும் இல்லையே, உங்களுக்கு சங்கடமாக இல்லையா என்று கேட்டபோது அவர் பதிலளித்தார், சங்கீதம் இருக்கிறதே, சங்கடம் எதற்கு என்று. ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் மிகச்சிறந்த அறிவாளி என்று போற்றப்படுகிறவர். இயற்பியலில் நோபல் பரிசுக்கு தகுதியானவர் என்று பாராட்டப்பட்டவர். அவர் இறந்தபோது ஒரு நெடிய ஊர்வலம் அவரை வழியனுப்புவதற்காக வந்தது என்று அவருடைய மகள் லூசி எழுதுகிறார். அந்த Stephen Hawkins motor degeneration என்கிற ஒரு நோயால் பாதிக்கப்பட்டவர். பேசக்கூட முடியாது. ஸ்பீச் சிந்தசைசர் மூலம்தான் பேசுவார். அற்புதமாக கருந்துகள்களை பற்றி ஆராய்ச்சி செய்து வரலாற்றில் இடம்பெற்றவர் அவர். ஒரு இராணுவத்தில் சேர வேண்டும் என்பதற்காக சென்று அங்கே நடந்த அந்த பரிசோதனைகளின் போது முதுகெலும்பு பாதிக்கப்பட்டு கழுத்துக்கு கீழே எந்த உணர்ச்சியும் இல்லாமல் ஒரு இளைஞனானார். ஆனால் அவர் அதோடு நின்று விடவில்லை. கைகளும் இயக்க முடியாது, கால்களும் இயக்க முடியாது. சக்கர வண்டியிலே உட்கார்ந்து கொண்டு யாரெல்லாம் மாற்றுத்திறனாளிகளோ அவர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவர்தான் அமர் சேவா சங்கத்தை சார்ந்த ராமகிருஷ்ணா என்பவர். அவருடைய ஆசிரமத்திற்கு நான் சென்றிருக்கிறேன். நான் டெல்லியிலே சென்றபோது அருணிமா சின்ஹா என்கிற ஒருவர் ஒரு பயிலரங்கத்தில் தன்னுடைய அனுபவத்தை கூறினார். நானும் கூறினேன், அவரும் கூறினார். அப்போது அவர் சொன்னார், அவர் ஒரு முறை தொடர் வண்டியிலே பயணம் செய்த போது சில கொள்ளைக்காரர்கள் வட இந்தியாவிலே நுழைந்து விட்டார்கள். எல்லோரிடமும் கழுத்திலே இருப்பதையெல்லாம் கழட்டி தாருங்கள் என்று சொல்லுகிற போது அருணிமா சின்ஹா மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். அவர்கள் கோபப்பட்டு அவரை தூக்கி எது வெளியே எறிந்து விட்டார்கள். அவர் ரயில்வே பாதையில் இருப்பு பாதையில் விழுந்து விட்டார். விழுந்தபோது ஒரு ரயில் வந்து அவருடைய கால் ஒன்றை மீது ஏறி சென்று விட்டது. அது சிற்றூர், கத்தினாலும் கேட்காது.
இருபதுக்கும் மேற்பட்ட ரயில்கள் அவருடைய காலிலே ஏறி சென்றன. விடிய விடிய கத்திக் கொண்டிருந்தார். விடிந்து மக்கள் உதவிக்கு வந்தார்கள். ஒரு கால் அகற்றப்பட்டு விட்டது. ஆனால் அவர் அதை பற்றி கவலைப்படவில்லை. அந்த காலை வைத்துக்கொண்டு மாற்றுத்திறனாளி பெண்ணொருத்தி முதல் முறையாக எவரெஸ்டத்தை தொட்டார் என்கிற சாதனையை அவர் புரிந்தார். ஜெயகாந்தன் அற்புதமான ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார், அம்மா நான் இருக்கிறேன் என்று. கை கால்கள் சரியாக இல்லாத ஒரு இளைஞன் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று தொடர்வண்டி நிலையத்திற்கு வருகிறான். அப்போது மண்டபத்திலே ஒரு தொழுநோயாளி, கைகள் கால்கள் எல்லாம் விரல்கள் குறைந்து அந்த நிலவு வெளிச்சத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு பீடியை புகைத்துக் கொண்டு வாழ்க்கை சுகமாகத்தான் இருக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போது தண்டவாளத்தின் மீது யாரோ படுப்பதை பார்த்தது ஓடி வந்து ரயில் வருவதற்கு முன் அவரை அப்புறப்படுத்தி விடுகிறார். ஏனப்பா, ஏன் தற்கொலை செய்து கொள்கிறாய் என்று கேட்கிறார். எனக்கு கால் சரியாக இல்லை, எல்லோரும் என்னை கிண்டல் செய்கிறார்கள், எனக்கு வேலையும் கிடைக்கவில்லை, அதனால் நான் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து விட்டேன். அதற்கு போய் தற்கொலை செய்து கொள்ளலாமா? என்னை பார், கை கால்கள் எல்லாம் தின்று கொண்டிருக்கிறது இந்த நோய், நான் மகிழ்ச்சியாக இல்லையா? மகிழ்ச்சியாக இரு, உன் அம்மா தேடுவார்கள் போ என்று சொல்லுகிறார். திரும்பி வருகிறான், மண்டபத்தில் அமர்கிறான். எல்லாம் நன்றாக இருக்கிற அவன் நன்றாக வாழ்கிறான். நாம் இப்போ நன்றாக வாழ வேண்டும், ஆனால் அவன் போய் தற்கொலை செய்து கொள்கிறானே, கொள்ள நினைக்கிறானே என்று இரவெல்லாம் சிந்திக்கிறான். அப்போது தன்னை ஏளனம் செய்தவர்கள் முகமெல்லாம் வருகிறது. தன்னை பார்த்ததும் அருவருப்பாக முகத்தை சுளித்தவர்கள் முகமெல்லாம் வருகிறது. நொந்து போகிறான். அடுத்த நாள் காலையில் அம்மாவிடம் ஒருவர் வந்து சொல்லுகிறார், தொடர்வண்டி நிலையத்தில் ஏதோ பிணம் கிடக்கிறது. ஐயோ, இரவிலிருந்து காணவில்லையே, இறந்து விட்டானோ என்று ஓடுகிறார். சிதைந்த பிணத்தை பார்த்து மகனே என்று கத்துகிறாள். அம்மா நான் இருக்கிறேன் என்று குரல். அப்படியா? அப்படி என்றால் இது யார்? அந்த தொழுநோயாளியாகத்தான் இருக்க வேண்டும். தொற்று நோய தொழுநோயை விட தொற்றிக் கொள்ளக்கூடியது தற்கொலை செய்து கொள்கிற விரக்தி மனப்பான்மை தான் என்பதை புரிந்து கொண்டேன் என்று ஜெயகாந்தன் அந்த கதையை முடித்திருப்பார். நாம் எல்லோருமே நம்பிக்கையை வழங்குகிறவர்களாக இந்த உலகத்தில் வாழ்வோம். புன்னகையை சிந்துபவர்களாக வாழ்வோம். மகிழ்ச்சியை விநியோகிப்பவர்களாக வாழ்வோம். ஏனென்றால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி என்பது ஒரு சன்னல் வழியாக வருகிற காற்று அல்ல, அது பல சன்னல்கள் வழியாக வருகிற காற்று. வாழ்க்கை என்பது ஒரு கதவு இருக்கிற ஒன்று அல்ல, மண்டபம் அல்ல, அது பல கதவுகள் இருக்கிற மண்டபம். நாம் கை சரியாக இல்லாமல் இருந்தால் அதுக்கு மருந்து சாப்பிடுகிறோம்.
கால் சரியாமல் இருந்தால் மருந்து சாப்பிடுகிறோம். கண்களில் அரிப்பு என்றால் மருந்து விட்டுக் கொள்கிறோம். ஏன் மூளையிலும் பிரச்சனை இருந்தால் மருந்து சாப்பிடுவதற்கு தயங்குகிறோம்? மூளையில் பிரச்சனை இருந்தாலும் அதற்கு மருந்து சாப்பிடுவதில் எந்த தவறும் இல்லை என்பதை அடுத்தவர்களிடம் சொல்லி அவர்கள் தங்களை சரிபடுத்திக் கொள்வதற்கு உதவுவோம். இந்த உலகத்தில் பிறந்த எல்லோருமே நன்றாக வாழ்வதற்காக இந்த பூமியிலே படைக்கப்பட்டவர்கள். அதனால் தான் ரவீந்திரநாத் தாகூர் சொன்னார், இன்னும் கடவுள் மனிதர்கள் மீது நம்பிக்கை இழந்து விடவில்லை, அதனால் தான் குழந்தைகளை படைத்து அனுப்பி கொண்டே இருக்கிறார் என்று. அதனால் நம்பிக்கையுடன் வாழ்வோம். வாழ நினைத்தால் ஆயிரம் வழிகள் இருக்கின்றன. நன்றி.